மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உமை கட்டளைக வெல்லும் வரைக்கும். என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உம்மை கட்டளைக வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சபையாடிய பாதம் இது நிக்காது ஒருபோதும். ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்க வணக்கம்ங்க. மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்ல, எனக்குள்ள நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்ல. என் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே, சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு. விழியே விழியே இமையே தீயும் போதும் கலங்காதீரு. நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், நட்சத்திரம் அத்தனையும் பகலில் சங்கமம், கலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். அலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கங்க.
மழைக்காகத்தான் மேகம், அடகலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லியே சொல்லு மகனேவா, மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காத்துக்கு ஓய்வதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க,
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம்.
என் கால் நடமாடுமையா நம்ம கட்டழக வெல்லும் வரைக்கும்.
நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும்,
நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையாது நிற்காது ஒரு போதும்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
மிக சிறப்பாக எல்லாரும் ஆடினாங்க. அதுலேயும் இந்த சகோதரர் சங்கமம் படத்துக்கு வந்து ஆடிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது நானே ரொம்ப பிரமிச்சிட்டேன் நான்லாம். ஏன்னா அந்த படத்தில் நடித்தவன் நான். இந்த படம் பாடல் காட்சி கூட பார்த்துருக்கேன். நடித்த ரஹ்மான் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடித்தார். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்தது, சூடாக இருந்தது. ஆனால் அதுக்கு மேலே இது ஏக் தம்மில் ஆடி முடிச்சார் பாருங்க. அதுக்காக அந்த சகோதரனுடைய அந்த கலை திறனை நான் பாராட்டி இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை கலந்து கொண்டு செய்ததற்காக அன்பு சகோதரர் கடையம் ராஜ் அவர்களுக்கும் நான் மணிமாறன் அவர்களுக்கும் என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.